ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் எப்படியாவது கால் பதித்து விட வேண்டும் என்பதற்காக அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பின்னர் அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலையிலே கை வைத்து அவருடைய அரசியலை சின்னாபின்னமாக்கி குருமூர்த்தி மூலமாக ஓ பன்னீர்செல்வத்தை தர்மயுத்தம் செய்ய வைத்து ஓ பன்னீர்செல்வத்தை அரசியல் அனாதையாக்கி TTV தினகரனை திகார் ஜெயிலுக்கு அனுப்பி பல்வேறு வழக்குகளை சிக்க வைத்து மீண்டும் TTV தினகரனை பாஜக கூட்டணிக்குள் இணைத்து இப்படி பல்வேறு சித்து வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்தது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான முக்கிய தாதாக்கள், முக்கிய ரவுடிகள் எல்லாம் சின்ன குட்டி ரவுடி முதல் பெரிய ரவுடி முதல் எல்லோருமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர்கள். அவர்கள் அண்ணாமலையுடன் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே வேலை பார்த்தார்கள். அதற்கு சாட்சியாக திருச்சியில் இருக்கக்கூடிய அருகிலே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களுடைய மகன் அருண் நேரு அவர்கள் போட்டியிடுகிற பொழுது பாரிவேந்தருக்கு வேலை பார்க்காமல் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐஜேகேவுக்கு வேலை பார்க்காம கே என் நேருடைய மகனுக்கு வேலை பார்த்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் உட்பட பலரும். அந்த வகையில் பார்க்கிற பொழுது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் எக்காலத்திலும் கால் ஊனும் என்பது ஒருபோதும் சாத்தியமே கிடையாது. இங்க அஞ்சானஞ்சன் ஒருத்தர் இருக்கார் மாவட்ட தலைவர், முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிழலாக. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் திருச்சியிலே இருக்கக்கூடியவர்கள் கே என் நேருவை பார்த்து அவருடைய பெயரை சொல்ல முடியாது. எப்படி அதிமுகவை சார்ந்தவர்கள் கே என் நேரு என்று பெயர் சொல்ல முடியாத கோழையாக இருக்கிறார்களோ அதுபோல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் கே என் நேரு என்று பெயர் சொல்ல முடியாத நிலைமையில இருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கிற பொழுது அமித்ஷா வந்து தென் மாவட்டத்தில் மதுரையில மிகப்பெரிய ஒரு ஆபரேஷன் பண்றாராம். என்ன கேடுகட்ட ஆபரேஷனோ அந்த ஆபரேஷன் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் எடுபடாது. அவர்கள் என்ன கணக்கு, NAINAR NAGENTHIRAN, ஓ பன்னீர்செல்வம், TTV DHINAGARAN, அம்மையார் சசிகலா இவர்களை மையப்படுத்தி அந்த முக்குலத்தோரின வாக்குகளை நம்ம குறி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக காலடியில் போட்டு மிதிச்சுக்கிட்டு தென் மாவட்டத்தில் ஒரு அறுபது தொகுதியில் ஒரு மு அறுபது தொகுதி இருக்குன்னு வைங்களேன், ஒரு முப்பது தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டு கூட்டணிக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இந்த திருமாறன்ஜி போன்ற அடிமைகள் அப்படிலாம் சில பேர் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொடுத்துட்டு, திருமாறன்ஜி அடிமை என்று நம்ம சொல்றோம்னா அவர் வந்து பாப்பார கூட்டத்துக்கு போராட்டத்துக்கு இறங்கினார், அதனால சொல்றேன். மற்றபடி திருமாறன்ஜி மேல தனிப்பட்ட முறையில் நமக்கு வருத்தம் கிடையாது. ஆரிய பாப்பாரர்களுக்கு மெரினா பீச்சில் இறங்கி நடந்து போராட்டம் பண்றாரு, இந்த இது தேவையாது, அதனாலதான் அவர் அப்படி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தனாக இருந்தாலும் அவரெல்லாம் அரசியல் அற கிட்டத்தட்ட அரசியல் அனாதையாகக்கூடிய ஒரு நிலைமைக்கு போயிட்டார். அவருக்குன்னு ஒரு கட்சியில முக்கிய பொறுப்பு இருக்கு, பார்வர்ட் பிளாக் கட்சியில. அது மூலியமா போலாம் பார்ப்பனியர்களுக்கு போராட்டம்னு நடத்தி போனார். அப்ப முழுக்க முழுக்க அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை அடிமையாக பாரதிய ஜனதா கட்சி கட்சி வந்து பயன்படுத்தி கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு முப்பது தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி போட்டிட்டு மீதி திருமாறன்ஜி, OPS, TTV இவங்களுக்கெல்லாம் கொடுத்து தென் மாவட்டம் முழுக்க நாங்கள் பார்த்துக்கிறோம் எடப்பாடி ஐயா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் வச்சு முக்குலத்தோர் ஓட்டுகளை பெற்றுவிடலாம் என்ற ஒரு பகல் கனவுல, அது எப்படி சொல்றது, பகல் கனவாவது கொஞ்சம் பலிக்கும். பாரதிய ஜனதா கட்சி, அமித்ஷா, NAINAR NAGENTHIRAN, ராமசீனிவாசன் போன்றவர்களுக்கு கனவு வந்து ஒருபோதும் பலிக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்காமல் இப்படி பிளவுபடுத்தி நீங்கள் வளர வேண்டும் என்பதற்காக இவ்வளவு நாச வேலைகளை செய்த உங்களை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஒருபோதும் அது சாத்தியமே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் கனவு காண்கிறார்கள், அவருடைய கனவு ஒருபோதும் நடக்காது. அம்மையார் சசிகலா அவர்கள் நான் முப்பது ஆண்டு காலமாக அரசியலில் இருந்தேன் அப்படிங்கிறாங்களே, பாரதிய ஜனதா கட்சி சொல்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அரசியலிருந்து ஒதுங்குகிறேன் என்று அவர் வந்து அறிக்கை கொடுத்தாரே. அப்படியானால் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா என்பது போல இவர் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு போலதான் இருந்து விட்டார். ஒரு தன்னிச்சையான துணிச்சலான அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு போனதற்கு காரணம் அம்மையார் சசிகலா அவருடைய உறவினர்கள் திவாகரன் முதற்கொண்டு தினாகரன் முதற்கொண்டு இன்னும் இருக்கக்கூடிய அனைவரும் அதற்கு ஒரு முக்கிய காரணம். முப்பது ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து நின்ற அம்மையார் சசிகலா அவர்கள் அரசியலிலே முன்னுக்கு வர வேண்டும் என்று விவேக் ஜெயராமன் நினைத்தாரா? தொழில் அவ்வளவுதான், பல கோடி ரூபா சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், இன்னும் இருக்க இருக்க சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு மாயத்தேவர் என்ற ஒருவர் சின்னம் வாங்கி கொடுத்தாரே, இந்த கட்சி இப்படி போய்விட்டதே என்று நம்மை போன்றவர்கள் வேதனைப்படக்கூடிய அளவுக்கு விவேக் ஜெயராமனோ திவாகர் திவாகரோ அவருடைய மகனோ TTV தினகரனோ யாரும் இங்கு வருத்தப்பட போறதில்லை. அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக வந்தால் இந்த கட்சியை வலிமைப்படுத்தி விடுவார், ஆளுமைக்கு கொண்டு வந்து விடுவார் என்பதை உணர்ந்துதான் ரவீந்திரன் துரைசாமி என்ற நாசக்காரர்கள் போன்றவர்கள் எல்லாம் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்தவர்கள் இனி அதிமுகவிற்கு எக்காலத்திற்கும் தலைமை பதவிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்க்கிறார்கள். அப்ப கவுண்டர் இனத்திலிருந்து நாடார் இனத்திலிருந்து அவங்கவுங்க எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிற பொழுது இந்த முக்குலத்தோர் இனம் மட்டும் ஏன் ஒற்றுமையாக இல்லை என்றால் ஒருவர்கள் ஒற்றுமையாக எப்போதுமே இருக்க மாட்டார்கள்.
அம்மையார் சசிகலா அவர்களே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெ தேவர் ஜெயந்தி குரு பூஜைக்கு மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் பேத்துக்கு அன்னதானம் போடுறார். இன்றளவும் மாசத்துல ஒரு நாள் தேவையான இடத்துல அன்னதானம் போடுறார், தேவையான உதவிகளை செய்கிறார், நாலு பேத்துக்கு பண்றார். தன்னை நம்பி வந்தவருக்கு இல்லங்காம பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கணுமாங்களா, அது போல. ஆனால் அம்மையார் சசிகலா அவருடைய தரப்பு அந்த அம்மா வந்து உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கலாம். ஆனா அவருக்கு அவர் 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 பக்கத்துல ஒரு வளையம் இருக்குல்ல, கார்த்திக் போன்றவர்கள் சில வளையம்லாம் இருக்குல்ல. எப்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வள வளையத்துல ஜனார்த்தன் என்ற ஒரு புறம்போக்கு, ஒரு பொறுக்கி, ஒரு அயோக்கியன் இருந்து அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி டெல்லியில கெஜ்ரிவால் எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியுமோ அப்படி வரக்கூடிய ஒரு சூழல் இருந்த கட்சியை அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அதில் பாதாளத்திற்கு அழைத்து சென்றால் அல்லவா ஒரு அயோக்கியன் ஜனார்த்தன். அதுபோல அப்ப யார் சசிகலா அவர்கள் பக்கத்துல ஒரு வளையம் இருக்கு. கொஞ்சம் பளபளன்னு கையில செயின் கழுத்துல செயின்லாம் போட்டுட்டு போனா பக்கத்துல விடுறது, இவங்க ஏதாவது காசு வாங்கிக்கிறது. பல பேர் இப்படி சில புரோக்கரும் இருக்காங்க. அப்படி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்குள்ள அம்மையார் சசிகலா அவர்கள் போய்விட்டால், பதவியை பிடித்து விட்டார்களே, ஆனால் நமக்கு அங்க வேலை இல்லையே. ஏற்கனவே ஒரு பெண்மணி வந்து அம்மையார் சசிகலா வீட்டில் என்னென்ன நடக்குதுங்கிறத எடப்பாடி பழனிசாமிக்கு தூது சொல்லிட்டு இருக்கிற விஷயத்தையும் நம்ம செய்தியா போட்டோம். அப்புறமா அந்த பெண்மணியை துரத்தி விட்டுட்டாங்க. அந்த சம்பவங்கள் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பிற சமுதாயம் எல்லாம் நாடார் சமுதாயத்திலேருந்து கவுண்டர் சமுதாயம் எல்லாம் இவ்வளவு ஒற்றுமையா இருக்குது. இந்த முக்குலத்தோர் சமுதாயம் ஏன் ஒற்றுமையெல்லாம்? முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை அரசியல்ல பெரும்பாலும் யாரையும் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், TTV DHINAGARAN இவர்களெல்லாம் வளர்த்து விட்டது இல்லை. இங்கே தான் நிற்கிறான் சந்திரங்கிறது மாதிரி இவர்கள் யாரையும் வளர்த்து விட்டால் இவர்களுக்காக குரல் கொடுப்பார்கள். நானெல்லாம் அம்மையார் சசிகலா அவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இன்றளவும் அவங்க வந்தால் நல்லதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இப்படி குரல் கொடுத்து கொண்டிருக்கிற என்னை போன்றவர்களுக்கு இவங்க என்ன செய்யறாங்க? சரி, எனக்கு செய்யல, இன்னும் ஒரு நூறு பேர்த்த ஊடகத்துல ஊடகவியாளர்களை, சமுதாயம் சார்ந்தவர்கள் சமுதாயமற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, இவங்களுக்காண்டி குரல் கொடுக்குறவங்க. இன்னும் சொல்ல போனா முகநூல்ல கரூர்ல துறை தேவர்னு ஒருத்தர் கடுமையா தியாக தலைவி சின்னம்மா சின்னம்மா என்று குரல் கொடுப்பார். அவங்களெல்லாம் பக்கத்துல கூப்பிட்டு வச்சு அவங்களுடைய யோசனை, அவங்களெல்லாம் ஒரு முக்கியமான ஆளாக கையில வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத ஒரு ஆய்வு பண்ணி எப்படி பண்ணலாங்கிறதெல்லாம் பண்ணணும். அதாவது முக்குலத்தோர் இனம் வந்து என்னைக்குமே முக்குலத்தோர் இனத்தை நம்பாது. அதுதான் இங்க இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டே. அப்போ TTV தினகரனாக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், இவர்களையெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி அடிமைப்படுத்தப்பட வேண்டும். இவர்களிடத்துல பல லட்சம் கோடி சொத்து இருக்கிறது, உங்களை தூக்கி மீண்டும் சிறையில் வைத்து விடுவோம், இத்தனை வழக்குகள் இருக்கிறது, உங்கள் வழக்குகளிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபட வேண்டும், TTV DHINAGARAN லண்டன் வழக்கிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய இமாலய கூட்டணி, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கூட்டணி என்று சொல் என்று எழுதி கொடுக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல பாஜக சொல்லிக் கொடுத்ததையெல்லாம் TTV DHINAGARAN சொல்லுகிறார். சரி, அவருக்குன்னு தனி திறமை இருக்கு, அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அதை நம்ம ரொம்ப உள்ள போகல. அதாவது தாங்கண்ண தானே கத்தி குத்திக்க விரும்பலன்னு சொல்றேன்.
இன்னும் சொல்லப்போனா பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ஆதரவா இருக்கிற TTV தினகரனுக்கு ஒரு நாற்பது சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுத்தாங்கன்னா ஒர்த்துபிள். உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சி TTV தினகரனை நல்ல முறையில் மதிப்பிடுகிறது என்று சொல்லலாம். பத்து சீட்டு பன்னெண்டு சீட்டு. ஏங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு கீழேயா AMMK எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கூட்டமாக இருக்குது. பத்து கட்சி சேர்ந்து கூட்டணியை சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓட்டு வாங்கி அதை பதினெட்டு சதவீதம் வாங்கிட்டு அதில் ஒரு நாலு சதவீத ஓட்டு வாங்கிட்டு பதினோரு சதவீதம்னு அண்ட புழுகு புழுகுகிற பாரதிய ஜனதா கட்சி எங்கே? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அதிமுகவிலிருந்து விலகி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களோடு அந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களையும் பதினெட்டாம் படி ஐயப்பன் கோயிலில் இருக்க பதினெட்டு படிக்கு சமம் அவர்கள் அந்த அளவுக்கு நான் மதிக்கிறேன்னு சொன்ன TTV தினகரன் இன்னைக்கு எத்தனை பேர்த்த கை கொடுத்து வச்சிருக்காரா? பெரிய குளத்தில் கதிர்காம ஒருத்தர் தான் அவர் பக்கத்தில் இருக்கார். அப்புறம் சோழிங்கநல்லூர் பகுதியில் இன்னொரு சில பேர் இருக்காங்க. TTV தினகரனே நம்பி இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அதிமுக கூட்டணியில் அவர் இருந்தாலும் இருபது சீட்டாவது இவர் வாங்கணும். திருச்சியில செந்தில்நாதன் புறநகர் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி வருகிறார். திருச்சியில் அதிமுகவை சார்ந்தவர்கள் கே என் நேருவை பெயர் சொல்லி அழைக்க முடியாத, பேச முடியாத, திருச்சியில மாநகரத்தில் மேயர் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட தைரியம் இல்லாத கோழையாக அதிமுக இருக்கிற பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த புறநகர் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் அவர்கள், செந்தில்நாதன் அவர்கள் கடுமையாக கே என் நேரு அவர்களையும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையும் திருச்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளையும் சுட்டி காட்டி அரசியல் செய்கிறார். தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கணும்னா பாஜக அதிமுக கூட்டணியில் TTV தினகரன் ஒரு இருபது சீட்டையாவது வாங்கி செந்தில்நாதன் போன்றவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்து அப்படி ஒரு அரசியல் பண்ணணும். ஆனால் ஓ பன்னீர்செல்வம், TTV தினகரன், அம்மையார் சசிகலா இந்த முக்குலத்தோர் இனம் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் அடிமையாக நினைத்து இந்த பாரதிய ஜனதா கட்சி நாச வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் நம்பாதீர்கள். அப்படி நம்புவதற்கான வாய்ப்பு இருக்குமே ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையிலே அதிமுக பொதுச் செயலராக அம்மையார் சசிகலா வந்து ஓ பன்னீர்செல்வம் பொருளாளராக அமைந்து அவைத்தலைவராக edappadi palanisamy அமர்ந்து முதலமைச்சராக edappadi palanisamy வேட்பாளராக வந்தாலும் கூட அப்படி ஒரு கூட்டணி வந்தால் நன்றாக இருக்கும். அதிமுக தொண்டருடைய இயக்கத்தை குமுறலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.